அமைச்சர் செந்தில் பாலாஜியின்ன் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைதான அமைச்சர் செந்தில் பாலாஜியின்ன் நீதிமன்ற காவலை வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புழல் சிறையில் இருந்து காணொலி மூலம் செந்தில் பாலாஜி ஆஜரான நிலையில் பதினாறாம் முறையாக அவரது காவல் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வழக்கில் ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக செந்தில் பாலாஜி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். வழக்கின் ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளதா என்பதை விசாரணையில்தான் நிரூபிக்க முடியும் என முதன்மை அமர்வு நீதிமன்றம் கூறியது தவறு என மனுவில் கூறப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜியின்ன் இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வரவுள்ளது.